ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடகராசி அஷ்டமத்து சனி பிடியில் சிக்கி சுமார் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலமாக பயங்கரமான சோதனைகள் அனுபவித்த ஒரு ராசி. பல வகையில் இழப்புகளை சந்தித்து சம்பந்தமில்லாத பல பிரச்சனைகளை தலையில் சுமந்து கொண்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு உடல் ரீதியாக மன ரீதியாக நான் பட்டது கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னு துடிக்கக்கூடிய ஏராளமான பேர் கடகத்தில் உண்டு. காரணம் என்றால் அஷ்டமச்சனி 2.5 ஆண்டு காலமாக பயங்கரமான சோதனைகள். ஏற்கனவே ராசிநாதன் சந்திர பகவானுக்கு சனி பகவான் பகையாக இருக்கிறதுனால பல வகையான இழப்புகளை கொடுத்திருக்கிறது. தாய் வர்க்கத்தில் ரத்த சம்பந்தமான உறவுகளில் இழப்புகள் கொடுத்திருக்குது. பணம் இழந்து விட்டால் மீண்டும் சம்பாதிக்கலாம். நிறைய பேருக்கு உருகளை பறி போய்விட்டது, உயிர்கள். ஆக உசுறு மட்டும் இருக்கிறது சுவாமி, எங்களுக்கு நிம்மதி இல்லை, நான் இழந்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னு வேதனைப்படக்கூடியவர் ஏராளமான பேர். சொல்ல முடியாத துயரங்கள், வெளிப்படையாக பேச முடியாத பல மன சங்கடங்களை ஆளாக்கியது என்பது முற்றிலும் உண்மை. கடந்த 2.5 ஆண்டு காலமாக நம்ம தொட்டது பூரா தோல்வி, எங்கு சென்றாலும் நம்ம பேசினது பூரா பகையாக மாறிவிட்டது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தவறான ஒரு கண்ணோட்டத்துக்கு நீங்கள் சென்றிருக்கிறீர்கள் என்றால் மிகையாகாது. குடும்பத்தை எது பேசினாலும் குதர்க்கமாக மாறிவிட்டு சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் கைதி ஆனது போலே பல இன்னல்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் தோய்வு, எது தொட்டாலும் லாசு, நிம்மதியில்லாத சூழ்நிலை. நிம்மதி என்பது எனக்கு கிடையாது, நான் நல்ல விதமாக தூங்கி பல மாத கணக்கில் இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க ஏராளமான பேர். காரணம் சனி பகவானுடைய தாக்கம் என்பது. அஷ்டமத்து சனி போது 8 வகையான கஷ்டங்கள் நமக்கு கொடுப்பார். எல்லா வகையான வேலையாட்டுகளால் ஏமாற்றம் கொடுப்பார். நம்ம நம்பி இருக்கிறவங்க நம்மளை துரோகம் பண்ணுவாங்க. சொந்த பந்தத்தில் உயிருக்கு உயிர் வச்சவங்க கூட நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ரணம் வேதனை கொடுப்பார்கள். நிச்சயமான தொந்தரவுகள் உண்டு. ஏமாற்றம், நல்ல நண்பர்களை, அதாவது முற்றிலும் சனி பகவானுடைய நடப்பென்றால் நமக்கு எல்லா வகையான மனிதர்களை நமக்கு கண்ணு முன்னே நிறுத்தி நமக்கு யார் என்னன்றதை எடுத்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக நீதிமானாக சனி பகவான் விளங்குகிறார். அந்த ஒரு கஷ்டகாலம் நம்ம இன்னைக்கு முடிய போகிறது. இனி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா காரணம் சனி பகவான் மட்டும் இல்லாமல் 2025 எப்படி இருக்க போகிறது. ஏன்னா நம்ம பேச போகக்கூடிய தலைப்பு என்பதே கடகத்துக்கு ஏன் இந்த நிலை அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ண போகிறோம். ஏன் இந்த நிலை? அதாவது இப்போ வரை இருந்த கஷ்டங்களை விலகியாவது இன்னைக்கு இனி நல்ல காலம் நமக்கு பிறக்க போகிறது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா? மனிதனுடைய பிறப்பென்பதே ஏனை எதிர்பார்ப்புகளுக்குடையதல்லவா? ஸோ ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வகையான எதிர்பார்ப்போடு காத்து கொண்டே இருப்பான். ஸோ ஏன் இந்த நிலை? 2025, 26, 27 கடகராசி என்பவர்களுக்கு எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது, எந்த வகையான ஒரு போராட்டங்கள் அல்லது லட்சியங்களை அவங்களால் அடைய முடியும் என்றது நம்ம எளிதாக டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஆக கடகராசி என்பதை நாம் எடுத்துக்கொண்டால் சந்திரன் அதிநாதனாக கொண்ட ராசி ஆகிறது. சந்திரன் வந்து 2.25 நாட்டுகள் தொடர்ந்து விரைவாக நடக்கூடியது. அதனால தான் சந்திர பகவான் மனசுக்கு காரகனாக இருக்கிறான். ஒரு மனிதன் படக்கூடிய அனைத்து வகையான மன உளைச்சல்கள் அல்லது மன சந்தோஷங்கள் என மனம் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமான இன்ப துன்பங்களுக்கு அதிபதியாக சந்திர பகவான் திகழ்கிறார். அதனால தான் வளர்ப்பிறை தேய்பிறை என்றது வந்திருக்குது. ராஜ லக்னமாக கருதப்படக்கூடிய அல்லது ராஜ லக்னம் ராசியாக கருதப்படக்கூடியது கடகராசி. காரணம் என்றால் இரண்டு ராசிகள், சந்திரன் ராசியாக அதிபதியாக கொண்ட கடகம் என்பது, சூரியன் அதிபதியாக கொண்ட சூரியன் அதாவது சிம்ம ராசி என்பது, இந்த ரெண்டு ராசிகளுக்கு அந்த ஆண்டு இந்த ஆண்டு தான் மற்ற ராசிகள் இருக்கும். அதனுடைய பொருள் என்னன்னா பரமேஸ்வரனி இரண்டு கண்களாக சூரியன் சந்திரன் திகழ்கிறார் என்றது இதனுடைய பொருள். சிவசக்தி ஐக்கியமாக இந்த உலகத்தை நடத்துகிறது என்றது ஆன்றோர் வாக்கு. ஆக கடகத்தில் நமக்கு வந்து பயங்கரமாக இப்போ அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் பயங்கரமான கஷ்டங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறாரு, ஏராளமான தொந்தரவுகளை கொடுத்திருக்கிறாரு. நம்ம வந்து சனி பகவான் நமக்கு 7, 8 ஆதிபத்தியம் கொண்டவனாக இருக்கிறதுனால குடும்பத்திலேயும் நிம்மதி இல்லை, திருமண வாழ்விலையும் சந்தோஷம் இல்லை, எதிர்பார்த்த எல்லா எண்ணங்கள் நமக்கு ஏமாற்றங்களை தந்திருக்குது. கடகராசி நம்மளுக்கு பயங்கரமான கஷ்டங்களை அடுக்கடுக்காக கொடுத்துருக்குதுன்றது உண்மை. கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் வடிக்காத கண்ணீர் இல்லை என்றது, ஏன்னா கண்ணி ஒத்து போயிடுச்சு, இனி தண்ணி இல்லை அன்றது அளவுக்கு இன்னைக்கு வேதனைகள் சமந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலை முற்றிலும் மாறப்போகிறது. இது எப்படி மாறப்போகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சனி பகவான் வந்து 2025 மார்ச் மாதத்துல அவர் வந்து அதாவது பாக்கியத்தை நோக்கி செல்கிறார். பாக்கிய சனியாக வருகிறார். பாக்கிய சனியாக வந்தால் நமக்கு நன்மை நடக்குமா? உறுதியான நன்மை நடக்கும். ஏன்னா பாக்கிய சனியாக வரும்போது மகத்தான் நன்மை அவர் நிச்சயமாக தருவார். காரணம், உங்களுக்கு பாக்கியாதிபதி குரு பகவான் அவருடைய வீட்டில் தான் சனி பகவான் போய் தங்க போறார். ஆக சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசிகளாகிய மகரம் கும்பத்தில் இருக்கும்போது பயங்கரமான கஷ்டங்களை உலகத்துக்கு கொடுப்பார் என்றது உறுதியான உண்மை. அது மீண்டும் அவர் நிரூபித்திருக்கிறார். 30 வருஷங்களை முன்னாடி அவர் நிரூபித்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி 30 வருஷங்களை முன்னாடி அவர் நிரூபித்திருக்கிறார். ஆக இந்த 30 வருஷங்களுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய இந்த அபூர்வ சம்பவங்கள் என்பது நிச்சயமாக அந்த 30 வருஷத்தில் இருக்கின்ற மனிதர்களுடைய புண்ணிய பாவத்தினுடைய எடையை கணக்கு போட்டி பலாபலன் தரதில் வல்லவராக திகழ்கிறார். மன்னராக இருந்தாலும் அவர் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் எந்த விதமான பாராபட்சமின்றி தகுந்த தண்டனை கொடுக்கிறது நீதிமான் சனி பகவான் தருகின்றது என்பது. ஆக அந்த வகையில் நமக்கு அஷ்டமச்சனி விலகியாச்சு, இனி அஷ்ட கஷ்டங்களை விலகியாச்சுன்னு நீங்கள் தாராளமாக நம்பலாம். ஆக பாக்கிய சனியாக வருகிறார். மகத்தான் நன்மைகள் நடக்கப் போகிறது 25ல். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் நமக்கு வந்து உங்கள் பாக்கியாதிபதி வந்து எங்கு செல்கிறார் என்றால் உங்கள் பாக்கியாதிபதி வந்து விரயத்துக்கு செல்கிறார். ஆக இப்போ வந்து 5 மாத காலம் வந்து அவர் வந்து 2025 லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். இப்போ வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத பல நன்மைகள் நமக்கு நடந்திருக்கு. ஏன்னா அவருடைய ஆறுதல் இல்லை விட்டால் நிச்சயமாக நாங்கள் பயங்கரமான இன்னும் கொடுமையான சூழ்நிலைகளுக்கு ஆளாக்கப்பட வேண்டியிருக்கும். ஆக குரு பகவான் ஒரு வகையில் நமக்கு நன்மை செய்திருக்கிறார்ன்றது ஒரு உண்மையாகிறது. அந்த குரு பகவான் இப்போ நமக்கு விரயத்துக்கு வருகிறார். ஆக கடகராசி நம்மளுக்கு 12ஆம் வீட்டுக்கு விரயத்துக்கு வந்து குரு பகவான் வருகிறார் 2025. 2025 6 மே மாதம் வரை அவர் வந்து விரயத்தில் இருப்பார். இப்படி பாக்கியாதிபதி 6 கூடியவன் அல்லது பாக்கியாதிபதி 9 கூடியவன் 12ல மறையலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஆக குரு பகவான் 12ல இருந்து கொண்டே உங்களுக்கு பாக்கியாதிபதி 12ல விரயமாகிறதுனால நீங்கள் குரு பகவான் முழுச்சுபராக தோன்றியதனால் மிக நன்மைகள் நடக்கும் என்று நாம் இங்கே சொல்லலாம். காரணம் என்றால் இங்கே 2 ஆதிபத்தியங்கள் குரு பகவானுக்கு உண்டு. ஒன்று 6 கூடிய கடனாதிபத்தியம் இருக்கிறது, பாக்கியாதிபத்தியம் இருக்கிறது. கடனாதிபத்தியம் இருக்கிறதுனால 6 கூடியவன் 12ல இருந்தும் விபரீத ராஜயோகம், அதாவது விபரீத ராஜயோகம்னே நம்ம சொல்லலாம். காரணம் 12ல அமர்ந்தபடியே 6ஆம் வீட்டினை இவர் பார்க்கிறார். ஸோ அது ஒரு மிகப்பெரிய நன்மை நமக்கு பயந்ததாக இருக்கும். ஆக பாக்கியாதிபதி மறைகிறதுனால நமக்கு வந்து மறைந்த பாக்கியங்கள் தென்படும். 12ல குரு வரார் என்றால் அங்கே நமக்கு வந்து எதிர்பாராத பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா கடகராசி நம்மளுக்கு 3 12 கூடியவனாக புதன் அவருடைய வீட்டில் தான் குரு பகவான் வருகிறார். ஸோ மிகுந்த நன்மை நமக்கு அள்ளித் தருவார். எந்த வகையில் என்று பார்த்தால் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலைகள், வெளிநாட்டில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அல்லதுனால வெளிநாட்டில் வியாபாரங்களை பண்ணக்கூடியவங்க. ஏன்னா 12ஆம் வீடு வலுவடைகிறது என்றால், 12ஆம் வீடு குரு செல்கிறார் என்றால் நீங்கள் வெளியெடுத்த வாசம் சுபிக்ஷமாக இருக்கும் என்றது தானே பொருளாகிறது. ஆக நீங்கள் 12ஆம் வீட்டுக்கு செல்லும் போது நிச்சயமாக ஐன சைன சுகம் என்பது குரு பகவான் அருளால் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால எத்தனை வருஷமாக இருந்திருந்த கடன் தொல்லைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு வியாஜ்யங்கள் அனைத்து முடிவுக்கு வந்து நீங்கள் நன்மை பெறுவீர்கள், வெற்றி வாகை சூடுவீர்கள் என்றது இங்கே பொருளாகிறதே தவிர அது பயப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. அதே அப்படி இருந்த போதிலும் ஸ்தான பலத்தை பொறுத்த எப்படி இருந்த போதிலும் நமக்கு குரு பகவானுடைய பார்வைகள் மிகுந்த சிறப்பாக அமைந்து விடுகிறது. அங்கிருந்தபடியே உங்களுக்கு வந்து கடகராசி அன்பர்களுக்கு பாதகஸ்தானாதிபதியாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏன்னா புத பகவான் சுக்கிர பகவான் நமக்கு உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கிறதுனால அவருடைய ஸ்தானத்தை குரு பகவான் பாதகத்தன்மை மறைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். சத்ரு நோய் ஒரு நொடிகள் வந்து விடுதலை ஆகிறது. 8ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த 4 6 8 என்றதை பார்க்கும்போது நமக்கு எதிர்பாராத பல நன்மைகள். ஏன்னா நமக்கு சுபிட்சமான இடங்களை விட்டு எந்த இடங்களை பார்க்கும்போது பாதகத்தன்மை நாளை பார்க்கறதுனால தான் பாதகத்தன்மை மறைந்து விடுகிறது. வண்டி வாகனங்களை வழியாக தாயார் வழியாக நம்ம சந்தித்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கல்வியில் ஏற்பட்ட தடைகள் நீங்கள் மேற்கொண்டு மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய நிலைகள் என்பது ஏற்படுகிறது. அது போலவே வெளிநாட்டில் போய் நம்ம உத்தியோகத்தில் உயிர் பெறுவது என்பது உறுதியாக கிடைக்கிறது. எல்லாத்தையும் விட நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் என்ற வகையில் ஆறாம் பாவத்தை நோக்கி பார்க்கும்போது நம்ம குரு பார்வை கூடி நன்மை தரும் அல்லவா? அசாதாரண ஒரு தொழிலில் உங்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகளை விசேஷமாக அள்ளித்தரும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. எட்டாம் இடத்தை பிறந்து மறைந்து நின்ற தொல்லைகள் அனைத்தும் அகன்றுவிடும். அது மட்டும் இல்லாமல் நோய் நொடிகளால் வேதனைப்படக்கூடியவர்கள் எல்லா வகையான துன்ப துயரங்கள் என்பது முற்றிலும் நமக்கு மறைந்துவிடும் என்றது உறுதியான உண்மையாகிறது. ஆக அஷ்டமத்தை பார்க்கும்போது நமக்கு எந்த இடத்துல வந்து நமக்கு தொல்லைகளை கொடுத்திருந்த சனி பகவான் பாக்கியத்துக்கு நகரிக்கிறார். ஆக 7 8 கூடியவன் ஆதிபத்திய சிறப்பு கொண்ட சனி பகவான் பாக்கியத்தில் நடந்து மிக பாக்கியங்கள் உயர்ந்த நிலையில் நிலையாக தருகிறார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அடுத்து நமக்கு 25லேயே நமக்கு ஏற்படக்கூடிய இன்னொரு பயிற்சியானது ராகு கேத்துக்கள். ராகு வந்து 3ஆம் இடத்துல, அதாவது 2ஆம் வீட்டில் தனஸ்தானத்துக்கு வருகிறார். சோ கடகராசி மீண்டும் நமக்கு வந்து ஒரு நாகதோஷத்தினுடைய ஆதிக்கத்துக்கு வருகிறார்கள். ஆக கடகராசிக்கு வந்து சனி பகவான் அதாவது நமக்கு வந்து 2ஆம் பாவத்துல சூரியன் வீட்டு சிம்மத்துல வந்து கேது வருகிறார். அதே நேரத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு வருகிறார். இது ஒரு மிகுந்த ஒரு நன்மை தரக்கூடியதாக அமைந்துவிடும். நாகதோஷத்தினுடைய தாக்கத்தில் இருந்தாலும் கூட ராசிக்கு 2ஆம் பாவத்தில் கேது வர்றதுனால பக்தி மார்க்கத்தில் விசேஷமான நன்மைகள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்து குரு பயிற்சியில் நமக்கு வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிலேயே உச்சமடையக்கூடிய ஒரு ராசி, உச்சி ராசியை நோக்கி குரு பகவான் வருகிறார். ஸோ வாழ்க்கையில் இன்னும் உச்சம் பெறதுக்கு உண்டாகின அஷ்டமஜனி விலகினதுக்கு அப்புறம் பயங்கரமான யோகங்கள். ஏன்னா பாக்கியத்தில் வந்து உங்களுக்கு சனி பகவான் வருகிறார் என்றது. அதான் அதே நேரத்தில் நமக்கு அஷ்டமத்தில் வந்து ராகு வருது என்பது, இந்த அஷ்டமத்தில் ராகு 2ல கேது வருது என்பது, அது போலவே குரு பகவான் விரயத்துக்கு செல்வது என்பது, இதெல்லாம் கூட கடகராசன்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமையும். காரணம் என்றால் 5 மாதம் தொடர்ந்து செவ்வாயினுடைய உங்களுக்கு யோகாரக்கனாக 5 10 கூடையவனாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் பலமாக இருக்கிறார் மிதுனத்துல. அவர் வந்து குரு பகவானோடு இணைந்து குருமங்கள யோகத்தை உண்டாக்குகிறார். அங்கே அந்த இடத்துல குரு வரும்போது அதுக்கு முன்னாடி 12ல விரயத்துல வந்து குரு பகவான் வந்து செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து யோகாதிபதி வந்து 12ஆம் இடத்துல இருவது என்பது மிகப்பெரிய நன்மையா அள்ளித்தரதாக இருக்கும். ஆக இந்த ஒரு காலகட்டங்களில் சுக்கிரனும் உச்சமடைகிறார் 6 மாதம். ஆக உங்களுக்கு பாக்கியஸ்தானங்களை உயிர்க்கூடிய நிலைகள் என்பது ஏற்படுகிறது. ஆக 3 பேச்சுக்களை கடகராசி என்பதற்கு அஷ்டமஜனி விலகினதன் உடனே நமக்கு பாக்கியங்களை குவிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அஷ்டமல ராகு வரதுனால தான் சனி பகவான் வீட்டில் இருக்கிறதுனால சனிக்கு ஒப்பானவனா குரு, அதாவது ராகு பகவான் போற்றப்படுவதனால் நமக்கு மிகுந்த நன்மையை அள்ளித்தரும் என்றது உறுதியான உண்மை. ஆக சனி பகவானுக்கு பிரீத்தியான வீட்டுகளில் அவர் இருக்கிறதுனால ஒரு அந்த சஞ்சாரம் என்பது மிகுந்த நன்மை தரதாக நமக்கு அமைந்துவிடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதே போலவே நமக்கு கடகராசி நம்மளுக்கு 5, 10 கூடியவனாக செவ்வாய் பகவான் அரச கிரகங்களாக திகழ்வதனால செவ்வாய் எங்கிருந்த போதிலும் நமக்கு நன்மையை செய்வான் என்றது உறுதியான கடகலக்கணத்துக்கு உரிய ஒரு அற்புதமான நன்மை என்பதே செவ்வாய். ஆக சிம்மத்துக்கு கடக்கத்துக்கு யோகாரக்கனாக செவ்வாய் விளங்குறதுனால 5, 10 கூடியவனாக வர்றதுனால இந்த பிள்ளைகள் வழியாகவும் அல்லது தொழில்கள் வழியாகவும் உயர்ந்த நிலைகள் நீ அடையிறதுக்கு உண்டாகின அற்புதமான நிலை. அதனால தான் தனாதிபதி சூரியன் உங்களுக்கு உச்சி வீடாக திகழ்கிறான் 10ஆம் இடத்துல. அது போலவே ஆட்சி தரக்கூடிய நிலையில வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஆக ஆட்சி உச்சி கிரகத்தோட சூரிய செவ்வாய் நமக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்தில் அமரும்போது அது அரசுடைய தொடர்புடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான நிலை தருகிறது. ஆக ஜென்ம ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருக்கும்போது அவங்க தொட்டது பூரா சிறப்பாக விளங்கும். எந்த ஒரு தொழிலில் தொட்டாலும் விசேஷமான நன்மை தரும். அது போலவே குரு பகவான் நமக்கு 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால எல்லா வகையான துன்ப துயரங்கள் என்பது விலகிவிடும் என்றது உறுதியான உண்மையாகிறது. ராசிநாதன் சந்திர பகவான் நமக்கு சிம்மத்தில் இருக்கும்போது விசேஷமான நன்மை தருகிறது. அது போலவே சந்திர பகவான் 3ல வரும்போது கடக, அதாவது 3ல கன்னில வரும்போது விசேஷமான நன்மை, சந்திரன் 4ல வரும்போது தாயார் வழியாக மிகுந்த நன்மைகள் ஏற்படும். ஆனால் சனி பகவான் பார்வை சந்திரன் மேலே விழுந்தால் மாத்திருநாசன யோகம் என்று சொல்லக்கூடிய தாயை இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அல்லது தாயாருக்கு வந்து ஒரு கண்டத்தை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். 5ஆம் பாவத்தில் சந்திரன் நீச்சமடைகிறது. 6ஆம் பாவத்தில் சந்திரன் குரு வீட்டில் வருகிறது. 7ஆம் பாவத்தில் மகரத்தில் சந்திரன் வரும்போது தன் ராசியை பார்க்கிறான். அஷ்டமத்தில் சந்திரன் மறையக்கூடாது, மனநோய் பீடித்தனாவான். பாக்கியத்தில் சந்திரன் வரும்போது விசேஷமான நன்மைகள் அள்ளித் தருவான். 10ல சந்திரன் வரும்போது விசேஷமான யோகத்தை தரும். 11ல சந்திரன் உச்சிமடைகிறான். 12ல சந்திரன் வந்து விசேஷமான ஒரு ஆற்றலை தருகிறான். ஆக சந்திர பகவான் வளர்ப்பிறை தேய்பிறை என்ற நிலைகளை வந்து சந்திர பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. வேற எந்த ஒரு கிரகத்துக்கு நவக்கோள்களில் சந்திர பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. ஆக வளர்ப்பிறை சந்திரன் எப்பவுமே நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். தேய்பிறை சந்திரன் சில சமயங்களில் நமக்கு கிரகங்களுடைய கூட்டணி பொறுத்து நன்மை செய்யும். பட் பெரும்பாலும் வளர்ப்பிறை என்பது விசிஷ்டமானதாகும். ரெண்டு ஆக ராசிநாதன் வலுவடைய வேண்டும். ஆக சந்திரன் சூரியன் ஒளி கிரகங்களாக இருக்கிறதுனால இவங்க எப்போதுமே மறையக்கூடாது. ஆக 6, 8, 12 வீடுகளில் வந்து சந்திர பகவான் மறையும் போது பல வகையான தொந்தரவுகள் வரும். ஒளி கிரகங்களாக சூரியன், செவ்வாய், சந்திரன் என்பது தாய் தந்தை அல்லவா, இவங்களை மறையும் போது நமக்கு பல இன்னல்களை சந்திக்க சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சூரிய சந்திராதி கிரகங்களை மற்ற கிரகங்களோடு இணையும் போதோ பரிவர்த்தனை பெறும்போதோ அல்லது கூட்டணியாக இருக்கும்போது அல்லது பார்வைகளை பெறும்போது விசேஷமான யோகங்களை அள்ளித் தருகின்றார். சந்திரனால் ஏற்படக்கூடிய மகத்தான ராஜயோகங்கள் உண்டு. ஆக சந்திராதி சுபயோகங்கள் உண்டு. அதே போல சந்திரனால் ஏற்படக்கூடிய தீமையான யோகங்கள் உண்டு, சகட யோகம் போன்ற யோகங்கள். இது போன்ற நிலைகள் நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் ஜென்ம ஜாதகப்படி விசேஷமான யோகை எல்லாத்தையும் காட்டிலும் நமக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் 2025, 2026, 27 காலகட்டங்களில் கடகராசி நம்மளுக்கு எப்படியான உறுதியான வெற்றி என்பது நம்ம தாராளமாக சொல்லலாம். காரணம் என்றால் சனி பகவான் வந்து பாக்கியத்தில் 2.5 ஆண்டு காலம் 7, 8 ஆதிபத்தியங்களை பெற்றவன். 8வது ஆதிபத்தியம் பாக்கியத்துக்கு செல்லும் போது அடிபடும். ஆக திருமண வாழ்க்கையில் மகத்தான நன்மைகள், கல்யாணம் ஆகாதவங்களை கல்யாணம் நடக்கக்கூடிய நிலை என்பது, அது மட்டும் இல்லாமல் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது, எங்கு சென்றாலும் உங்களையே பேச வச்சு வேடிக்கை பார்த்த நபர்கள் எல்லாம் உங்களை பார்த்து வணங்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். ஆக எது செய்தாலும் குற்றமாக தென்படக்கூடிய நிலைகள் முற்றிலும் மாறி எல்லாத்தையும் ஏற்றம் என்பது ஏற்படும். தொழில் ரீதியான வளர்ச்சி என்பது தாராளமாக நீங்கள் பார்க்கப்படும். மனதில் எண்ணிய காரியங்கள் எண்ணிப்படி நடக்கும். குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் உண்டாகும். தாய் வகையில் சுபிக்ஷங்கள் நடக்கும். தாய் வகையில் நமக்கு ஆதரவுகள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது தெளிவாக தென்படும். விஐபிகளை சகாயம் என்பது, உதவி என்பது தானா தேடி வரும். பிள்ளைகளுக்காக வெளிநாடு செல்வது அல்லது பிள்ளைகளுக்காக சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது என்பதில் எந்த விதமான தங்கு தடையாக இருப்பாது. அஷ்டம சனியில் இருக்கும்போது பல நன்மைகள் நமக்கு நடக்காது. எடுத்து வச்ச காசே நம்மளை தெரியாமலே கரைஞ்சி போயிடும். ஆனால் இப்போ நமக்கு வந்து பாக்கியத்தில் வரும்போது தாராளமாக தேடி வரும். 2.5 ஆண்டு காலம் ஒரே இடத்துல தங்கி நமக்கு நிலையான பலன் தரக்கூடிய சனி பகவான் நமக்கு விசேஷமான யோகம் தரும். ஆக ஜாதகத்தில் நமக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது போலவே நமக்கு வந்து ராகு கேத்துகள் நிலையாக 1.5 ஆண்டு காலம் இருக்க போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 2025 மே மாதம் வரை குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துல லாபத்திலையும், அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துலையும், அதுக்கு ஜென்ம குருவா உச்சத்தில் வருகிறார். விசேஷமான நன்மை. ஆக பாக்கியத்தில் சுக்கிரன் நாடு இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படுறது இயற்கையான உண்மை. காரணம், ஸ்திரலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய அதாவது ஜாதக அலங்காரம் போன்ற நூல்களில் நடைமுறையில் நமக்கு பாக்கியத்தில் சுக்கிரன் உச்சமடையும் போது மிகுந்த பாதகத்தை இதை உண்டாக்கிக்கிறான். ஆக நிறைய பேர் வந்து ஜென்ம ஜாதகத்தில் நம்ம கடகலக்கணத்துக்கு வந்து 9ல பாக்கியத்தில் சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறது, விசேஷமான யோகனை கிடையாது. குரு பகவான் பாக்கியத்தில் இருந்தால் மட்டும்தான் யோகமே ஒழிய சுக்கிர பகவான் அங்கே உச்சமடையும் போது மிகுந்த பாதகத்தை உண்டாக்குவான். நேர்மாறான, ஏன்னா ராமர் ஜாதகத்தில் நம்ம பார்த்துருக்கிறோம், பாக்கியத்தில் சுக்கிரன் களத்திரக்காரன். காரணம் என்றால் கடக லக்னத்தை கடகராசி பொறுத்தும் வரை சுக்கிர பகவான் களத்திரக்காரகன் வந்து பாதகாதிபதியாக வருகிறான். அவன் உச்சம் அடையும் போது களத்திர வகையில் பல தொந்தரவுகளை கொடுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏராளமான கஷ்ட நஷ்டங்களை உருவாக்குகிறான். அது மட்டும் இல்லாமல் 4 சுக்கிரன் வந்து பலமாக உட்காரும் போது மாளவிய யோகத்தை உண்டாக்கி மிகப்பெரிய ராஜயோகத்தை, பேரும் புகழும் ஐஸ்வர்யத்தையும் 8 வகையான சேவகர்களையும் தந்து ராஜபோக வாழ்க்கை தருகிறான். அதே சுக்கிர பகவான் 11ல வரும்போது நமக்கு லாபங்கள், தொழில்கள் விசேஷமாக கொடுத்த போதிலும் ஏகப்பட்ட அதாவது வர வருமானத்தை விட நமக்கு செலவுகள் அதிகமாக காட்டுகிறான். ஆக சுக்கிரன் இங்கே பாதகாதிபதியாக வருகிறான், சுபிஷ காரணம் பாதகாதிபதியாக வருகிறான். அது மட்டும் இல்லாமல் ஏழுக்குடையவன பாவக்கிரகமாக இருக்கிறதுனால கடகராசி நம்மளுக்கு திருமண வாழ்க்கையில் பல சில இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக குரு பார்வைகள் மற்ற குரு பரிவர்த்தனைகள் அல்லது குருவினுடைய சுபகிரகங்களுடைய கூட்டணி என்பது இருக்கும்போது இந்த நிலைகள் முற்றிலும் மாறிவிடும். ஆக கடகராசிகளுக்கு 2025, 2026, 2027 3 வருஷங்களை விசேஷமான நன்மை உறுதியாக வரும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் குரு பகவான் அருள் என்பதை பரிபூர்ணமாக கிடைக்கும், உங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ராகு கேதுகளின் ஆதிக்கம் என்பது நீங்கள் தொடர்ந்து தொந்தரவு கொடுக்காது. காரணம் என்றால் உங்கள் ராசிக்கே ஆகாத கிரகங்கள்னு சொல்றால் அது ராகு கேதுகளை தான். அவங்க வந்து 2, 8 என்ற ஒரு ஸ்தானங்களுக்கு வரும்போது நிச்சயமாக மிகுந்த ஒரு வேதனை உங்களுக்கு நிச்சயமாக தரமாட்டார். காரணம் ராகுவோட ஒளி கிரகங்களை விழுங்கக்கூடிய தன்மை பெற்ற ராகு கேதுகள் என்றுதான் இல்லையா? அதனால தான் நீங்கள் நிச்சயமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் புதனுடைய நட்சத்திரம் 3, 12 கூட கல்விக்காக வெளியே சென்று வேலைகளுக்காக வெளிநாட்டிலேயே அவங்க வந்து நிலையாக தங்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேயே அமரக்கூடிய பாக்கியம் என்பது ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அதுபோல் பூசத்தில் பிறந்தவங்களுக்கு பயங்கரமான கஷ்டங்கள் இருந்தாலும் சின்ன வயசுல அவங்களுக்கு ஒரு கிரேட் சக்ஸஸ் என்பது கிடைக்கும் நிச்சயமாக. ஏன்னா பூசம் என்பது வந்து சின்ன வயசுலேருந்து அடிப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லலாம். சனி பகவான் நட்சத்திரங்கள் சோதனைக்கு ஆளாகாம பெரிய ஆள் ஆக முடியாது. ஆக நிச்சயமாக எல்லாம் எனக்கு இருந்திருந்தும் கூட எனக்கு ஏன் இந்த துன்பம் வருகிறதுன்னா அது நிச்சயமாக சனி பகவான் நட்சத்திரமாக தான் இருக்கும். சனி பகவான் ஒருத்தரோட ஜாதகத்தில் வலிமையே இருந்தாலும் உங்களை மிகப்பெரிய ஒரு டிசிப்ளின் ஆக்கி காலத்துக்கு பிறகு கூட உங்களை நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரும் புகழை அள்ளித்தரக்கூடிய ஆற்றல் சனி பகவானுக்கு உண்டு. ஆக பூசத்தில் பிறந்தவர்கள் எங்கிருந்த போதிலும் பேரும் புகழ் நிச்சயமாக அடைவார்கள். அவங்க அவங்க துறைகளில் நிச்சயமாக உன்னதமான உயிர்வான் நிலையை எட்டுவார்கள் என்றதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்து வந்து புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் குரு பகவானோட நட்சத்திரம். ஆக குரு பகவான் உங்களுக்கு உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால குரு என்றாலும் நமக்கு என்ன, உலகத்துக்கு உபதேசத்துக்காகவோ அல்லது நன்மைகளுக்காகவோ ஒரு தியாகமான மனப்பான்மையோட குடும்பத்துக்காக ஒரு தியாகம் பண்ணக்கூடிய ஒரு நிலை என்பதே, அல்லது உங்களுடைய லட்சியத்துக்காகவோ நீங்கள் உயர்வு நிலையை அடையிறது என்பது புனர்பூசத்தினுடைய இலக்காக இருக்கின்ற காரணத்தினால் பல இடங்களுக்கு நீங்கள் சென்றாலும் கூட உங்களுடைய தியாக மனப்பான்மை என்றென்று காலம் போற்றும் வகையில் இருக்கும். அந்த வகையில் குரு பகவானுடைய புனர்பூசத்தில் பிறந்த ராமர் பிறந்த நட்சத்திரம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக காரணம் அது உச்சராசி இருக்கிறதுனால தான் எல்லாம் வந்து நமக்கு திறந்து விட்டு எதுவும் வந்து தியாக மனப்பான்மையோட மற்றவர்களுக்காக வாழக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கக்கூடியது கடகராசி பொறுத்தவரை குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடாக இருக்கிறதுனால. அதனால் நிறைய பேர் வந்து இந்த பழமொழி கடகத்தில் பிறந்தவங்களுக்கு பாதி பேர் கஷ்டங்கள் தான் இருக்கும் அப்படின்றது. கஷ்டங்கள் எதுவும் கிடையாது. கடகராசி பொறுத்தவரை ராஜகிரகம் ராஜலட்சணங்கள் இருந்தாலும் உங்களுடைய பேர் ஏதோ ஒரு கர்ம வினையின் காரணமாக பெரிய அளவில் சொல்லப்படுறதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்களே ஒழிய கடகராசியில் பிறந்தவர்கள் ராஜா வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள் நிச்சயமாக. காரணம், சூரியன் செவ்வாய் ரெண்டு அரச கிரகங்களுடைய தொடர்புடைய ஒரே ஒரு ராசி லக்னம் என்று சொன்னால் அது கடகராசி தான். அது மட்டும் இல்லாமல் உச்சம் பெறக்கூடிய சூரியன், ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய். ஸோ அரசனை போல வாழ்வான். மிகப்பெரிய மன்னாதி மன்னர்கள் இந்த லக்னத்தில் பிறந்து வாழ்ந்திருக்கிறார்கள். நாம் இன்றைய அளவில் பார்த்தாலும் கூட காமராஜர் அவர்கள், நமக்கு அப்துல் கலாம் ஐயா அவர்கள், இவங்களெல்லாம் கூட வந்து தியாக மனப்பான்மைக்காக அனைத்தும் துறந்து விட்டு அவங்களுடைய வாழ்க்கை திறந்து விட்டதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம கடகலக்கணத்தில் பிறந்தவர்களை சுக்கிரன் நாலாம் பாவத்தில் மாளவி யோகத்தில் பிறந்தவர்களாக நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி சிறப்பான யோகங்களை பெற்று வாழ்க்கையே அதாவது வந்து மக்களுக்காகவோ அல்லது ஒரு உயர்ந்த லட்சியத்துக்காகவோ விட்டு கொடுத்தவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கடகராசிகளுக்காக. ஆக அந்த ஒரு தாயினுடைய, ஏன்னா கடகராசி சந்திரனுடைய அம்மானுடைய ஆற்றல் என்பது, அம்மானுடைய அவங்களுக்கு எதிர் வழிகாட்டி என்பது சிறந்ததாக இருக்கும். ஆக அத்தகையான ஒரு அற்புதமான ராசியாக லக்னமாக போற்றப்படுகிறது கடகராசி. ஆக வருங்காலங்களில் கடகராசி சிறப்பான ராஜயோகங்களை பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து.